மரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா, இந்த இரண்டு நிகழ்ச்சியும் ஒருங்கிணைத்து பள்ளிக்கரணையில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்க இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர், நமக்கெல்லாம் மிகவும் அறிமுகமானவர், டிவி குறைந்தபட்சம் டிவியில விவாதங்கள் பார்ப்பவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர், கருத்துக்களை எளிமையாக செறிவுடன் வைத்து வாதாடக்கூடிய வழக்கறிஞர் தோழர் அருள்மொழி அவர்களே, இந்த கூட்டத்தை சிறப்புடன் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற மாவட்ட காப்பாளர் பெரியவர் வீரபத்ரன் அவர்களே, தலைவர் வேலூர் பாண்டு அவர்களே, செயலாளர் விஜய் அவர்களே, இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, பல்வேறு கட்சியை சார்ந்த நண்பர்களே, அறிஞர் பெருமக்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு முக்கியமான தருணத்தில் இந்த கூட்டம் இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் சிறப்பாக நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் அவர்களை இங்கே நமது பகுதிக்கு வரவழைத்து கருத்துக்களை நாம் கேட்க இருக்கிறோம். இந்த நெருக்கடியான நேரத்தில் நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள நான் தயாராக இல்லை என்று சொன்னால் உங்களை போன்று நானும் அதிகமான ஆவலுடன் இங்கே நான் காத்திருக்கிறேன் அம்மாவுடைய பேச்சை கேட்கறதுக்கு. இருப்பினும் அழைத்து விட்டார்கள், பேசியாக வேண்டும் என்பதற்காக இரண்டொரு செய்திகளை மட்டும் நான் சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். நான் என்னுடைய பேச்சினை மிகச்சரியாக எட்டு நிமிஷத்தில் முடித்துக் கொள்கிறேன். நீங்கள் குறித்துக் கொள்ளலாம். சுயமரியாதை இயக்கம் நம்ம வரலாற்றுக்கு போல தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தோற்றுவிக்கும் போது அதிலிருந்து இதுவரைக்கும் இந்தியாவில் அல்ல உலகத்தில் வேற எங்காவது இப்படி ஒரு இயக்கம் இந்த பெயரில் இருக்கிறதா என்று நீங்கள் உங்க கையில் இருக்கிற கைபேசியே உங்கள்கிட்ட தான் கூகுள் இருக்காங்களே போட்டு பாருங்க. இது ஒரு யூனிக், அது யூனிக்னா தமிழ் எப்படி சொல்றது, இது ஒரு யூனிக் ஒரு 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 ஆர்கனைசேஷன். இது தனித்துவமான ஒரு தனித்துவமானது, உலகில் தனித்துவமானது. இது முன்னாடி பேசினார், இது சுயமரியாதை அப்படிங்கிறது ஒரு இலக்கணம், டெபினேஷன் எல்லாம் பேசிட்டு போயிருக்காங்க. மனுஷனுக்கு தன் மரியாதையை சுயமரியாதையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. ஒரு காரணம், தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே விடுதலை பருவத்திலிருந்தே இந்த சுயமரியாதைக்கு உட்படுத்தப்பட்டவர். தன்னை தானே உட்படுத்தி கொண்டு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இருபதுகளில் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்ட போது கூட அவர் திரும்பவும் இந்த சுயமரியாதை காரணத்தினாலே அவர் எடுத்து வைத்த வாதங்கள், எடுத்த டிமாண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இங்க வந்து அந்த காலத்துல காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன குழு தான், ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து என்று சரியாக எனக்கு நினைவு இருக்கிறது. ஆக்டேவியன் ஏவோ ஹியூம் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ்காரன், அவன் காங்கிரஸை ஏன் ஆரம்பிச்சான்னு சொன்னீங்கன்னா, இரண்டு பெரிய கலகங்கள் இருந்துச்சு. மீரட்ல ஒரு கலகம், அதுக்கு முன்னாடி நம்முடைய வேலூர் கலகம், சிப்பாய் கலகங்கள். இந்த கலகங்கள் எல்லாம், இந்த கலகத்துக்கெல்லாம் காரணமான இருந்தவர்கள் அப்போதைய பார்ப்பனர்கள் என்று வெள்ளைக்காரர்கள் தெரிந்து போச்சு. இப்ப இவர்கள் இவர்களை நாம் நம்முடைய குட் குட் புக்ல சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்துல, நமக்கு சாதகமானவர்களாக ஆக்கிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் இந்த நாட்டில் ஆட்சி புரிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருந்த வெள்ளை, அப்போது பிரிட்டிஷ் இல்ல என்ன ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அப்போ அப்போ கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் நினைக்கிறான், சோ இவங்களெல்லாம் நம்ம சைட்ல வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கிளப் ஆரம்பிக்கிறான். It's a club. Congress was establish, மன்னிக்கணும், காங்கிரஸ் வந்து ஒரு கிளப்பா தான் ஏற்படுத்தப்பட்டது. அந்த கிளப் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டிஸ். அப்போ கூட்டம் போடுவாங்க, அது மாநாடுன்னு சொல்லுவாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை. ஒரு முறை மாநாட்டின் போது ஒரு பார்ப்பனர் தலைமையேற்பார். ஒரு முறை ஒரு பார்ப்பனர் தலைமையேற்கின்ற போது அந்த பார்ப்பனருக்கு ஒரு மாவட்ட நீதிபதியாகவோ அல்லது மாவட்ட ஆட்சியாளராகவோ அல்லது ரெஜிஸ்ட்ராராகவோ ஏதோ ஒரு போஸ்ட் வாங்கி போடுவாங்க. இது எதுக்குன்னு சொன்னா, இது வந்து ஒரு அப்பீஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அவங்க தணிக்கிறது, அவர் ரொம்ப கோவப்படாம இருக்கிறது, இவன் தன்னை மீறி போயிடக்கூடாதுங்கிறதுனால இவர்களை கட்டுப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட காங்கிரஸ் இயக்கம். காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு என்ன ஆச்சுன்னு சொன்னா, ஒரு மக்கள் இயக்கமாக மாறிய பிறகுதான் என்ன ஆச்சுன்னு சொன்னா, இது மக்கள் உள்ள வந்து இது உண்மையிலேயே ஒரு ஒரு போராட்ட போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தை கையெடுக்குது.
சரி, இந்த சமயத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸுக்கு உள்ளவரார். காங்கிரஸ்க்கு வந்த பிறகு கூட இங்க வந்து இங்க சமத்துவம் இல்லை, சமநிலை இல்லை, இங்க இருக்கின்ற பிராமணர் இல்லாதவர்களுக்கு, பார்ப்பனர் இல்லாதவர்களுக்கு இங்க இடம் இல்லை என்பதற்காக அவர் இட அப்பவே கேட்கிறார், இடவசதி தான் கேட்டார். இடவசதி சொல்லி இடம் ஒதுக்கீடு தான் சொல்றேன். எங்களுக்கும் புரியா, எல்லாமே நீங்க இருந்தா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு மாநாடுகள்ல காங்கிரஸ் மாநாட்டுல போயிட்டு இவர் வந்து தீர்மானம் கொண்டு போகும்போது ஒவ்வொரு முறையும் தீர்மானங்களை தோற்கடிக்கின்ற போது வெளியில வந்துடுறாரு. சோ அவருக்கு ஏற்பட்ட தன்மானம், ஏன்னா என்னையும் என்னுடைய பார்ப்பனர் அல்லாதவர்களும் இங்கே தலைவர்கள் ஆக முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்கின்ற ஒரு காரணத்தினால் வெளியே வந்து அப்பொழுதுதான் இந்த சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது ஆரம்பிக்கப்படுது. இதுதான் காரணம். இவர் அங்க அடிபடுறாரு. இவர் தனக்காக இல்லை, இவர் அந்த காங்கிரஸ்ல வந்து இவர் ஆர்டினரி மேனா இல்லை. காங்கிரஸ்ல இருக்கும்போது வரும்போது செக்ரட்டரி ஆகிறார், செக்ரட்டரி ஆன பிறகு அவர் தலைவராகிறார். காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிற போது இந்த இந்த டிமாண்ட் எடுத்துட்டு போகும்போது அங்க அவருடைய டிமாண்ட் வந்து ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு சொன்னா வெளியில வந்துடுறாரு கடைசியா. அது டீட்டெயிலா சொல்லணும்னா ரொம்ப காஞ்சிபுரம் மாநாடு பிரிவிக்க தலைமையேற்றார், அது நிறைய வேக வேண்டாம், நம்ம டைம் இல்லை அதில் சொல்றது. சோ இந்த சுயமரியாதை காரணமாக தோற்றுவிக்கப்பட்ட இந்த இயக்கம் முக்கியமான குறிக்கோள் என்னன்னு சொன்னா ஒரு மூன்று குறிக்கோள் சொல்லணும். ஒன்று ஜாதி ஒழிப்பு, இரண்டாவது பெண் விடுதலை, மூன்றாவது இந்த சூப்பர்ஸ்டிஷன் சொல்லும்ல அதை ஒழிக்கிறது, மூட நம்பிக்கையை ஒழிக்கிறது. இந்த மூட நம்பிக்கை தங்கி இருந்துச்சுன்னா முத்தான இரண்டு விஷயங்களை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஜாதி ஒழிப்பை தான் இவர் பிரதானமாக அவர் கருதினார். ஏன்னு சொன்னா இந்தியாவில் நடக்கின்ற அத்தனை அநியாயங்களுக்கும் சமத்துவமின்மைக்கும் ஜாதி தான் காரணம் என்பதை அவர் கண்டுபிடிக்கிறார். அப்ப ஜாதி காரணம், இதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, அதாவது பிறப்பின் அடிப்படையில் அது ஜெண்டரா இருக்கலாம், அதாவது ஆண் பெண் பேதமாக இருக்கலாம், ஜாதி பேதமாக இருக்கலாம், பேதம் அற்ற ஒரு சமூகம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். அந்த இயக்கத்துக்கு தோற்றுவித்த பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி செங்கல்பட்டு மாநாட்டினுடைய தீர்மானங்களை படிச்சுன்னு சொன்னா அது ஒரு பெரிய, அதுதான் இந்த வரலாற்றை வேணும் தெரியும்னு சொன்னா அதுதான் நாம எங்க இருந்து எங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி ஆகணும். பெண் விடுதலைக்காக நாம வந்து சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சட்டமந்திரி ஆகிறார் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அவர் ஒரு சட்டம் கொண்டு வராரு, பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும், பெண்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் கொண்டு வர்றார். ஹிந்து கோட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது அந்த சட்டம் தோற்கடிக்கப்படுகிறது. அதை தோற்கடிக்கப்படுவதில்லை, அந்த சட்டத்தை கொண்டு வர முடியாத நிலைமை வருகிறது. அதுக்கு பிறகு டாக்டர் அம்பேத்கர் அந்த பதவியிலிருந்து வெளியே வந்துடுறார் என்று தனிக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தந்தை பெரியார் அவர்கள் நம்ம செங்கல்பட்டு மாநாட்டுல எதை எதெல்லாம் சொன்னாரோ அதுதான் ஐம்பதுல டாக்டர் அம்பேத்கர் அதை கொண்டு வர்றாரு. பெண்களுக்கு சொத்தில் உரிமை வேண்டும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சட்டமாக அவர் கொண்டு தீர்மானமாக கொண்டு வந்தார். அந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அந்த தீர்மானம் ஐம்பதில் சட்டமாக பாராளுமன்றத்துக்கு செல்கின்ற போது அங்கிருந்த சனாதனிகள் அதை தோற்கடிக்கிறார்கள். அதற்கு பிறகு ஒரு நாற்பது ஆண்டுகள் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த கணக்கு போட்டீங்கன்னா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தந்தை பெரியார் அவர்கள் செங்கல்பட்டு மாநாட்டில் கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல டாக்டர் அம்பேத்கர் இதை வந்து ஹிந்து கோர்பில் கொண்டு போறார். இதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல டாக்டர் கலைஞர் அவர்கள் இதை சட்ட வடிவம் கொடுக்கிறார். இந்த இரண்டு நிகழ்ச்சிக்கான காரணம் இதுதான். தந்தை பெரியாருடைய இந்த சாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு, இந்த இரண்டு தான் முக்கியமானதுன்னா இந்த ஒன்று முக்கிய இரண்டு முக்கியமான விஷயத்துக்கும் நம்முடைய நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அதை வந்து அந்த அந்த கருத்துக்களை சட்ட வடிவமாக கொண்டு வந்தார். இந்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிறதுக்கு எனக்கு கலைஞர் எனக்கு ஒரே ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப நெருக்கமாக எனக்கு பிடிக்கிற ஒரு காரணம் என்னன்னா, தந்தை பெரியார் என்ன சொன்னாலும் அதை இவர் அதை அமல்படுத்துகிறார். சாதி ஒழிப்புன்னா சாதி எங்க இருக்கிறது? சாதி எங்கேயா சொல்ல முடியுமா? சாதி இருக்கிறது கோயில்களில், கோயிலுடைய நடையில் அல்ல, கோயில் கர்ப்ப கிரகங்களில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கர்ப்ப கிரக நுழைவு போராட்டம் ஒழிச்சாகணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் எடுக்கிறார். அறிவிப்பு கொடுத்தோடனே தலைவர் சொல்றார், என்னையா நான் வந்து முதல் மந்திரியா இருந்துட்டு இருக்கேன், நீங்க போராடுவதான்னு சொல்லிட்டு அனைவரும் அர்ச்சகராகலான்னு ஒரு சட்டம் கொண்டு வர்றார். அது பல்வேறு பிரச்சனைகளில் போச்சு, அது வேற. ஆனால் தந்தை பெரியாருடைய இந்த கருத்தை சட்ட வடிவமாக கொண்டு வந்தது நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இது சாதி ஒழிப்புக்காக அவர் எடுத்த ஒரு முன்னெடுப்பு. அதற்கு அடுத்தபடியாக சாதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால், கிராமத்துக்கு போனா தெரியும். இங்க போனா இங்க அது செட்டியார் தெரு, இது நாயுடு தெரு, இது வந்து முதலியார் தெரு தெரு தெருவாக பிரிந்து கிடக்கு. இங்கே சென்னை போன்ற இடங்களில் அப்படி இல்லை. ஆனால் இதை ஒருங்கிணைத்தால் சாதி ஒழிவதற்கான ஒரு நகர்வை ஏற்படுத்த முடியும் என்ற காரணத்தினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்று நினைக்கிறேன், சமத்துவபுரம், பெரியார் சமத்துவபுரங்களை மதுரையில் ஆரம்பிக்கிறார். ஒரு இடத்துல நூறு வீடுகள் கட்டுவது, அந்த நூறு வீடுல வந்து ஷெட்யூல் காஸ்ட்ல எத்தனை பர்சன்ட், பேக்வர்ட் கிளாஸ் இவ்வளவு பேரு, மற்றவங்க எத்தனை பேருன்னு சொல்லிட்டு நூறு குடும்பங்களை ஒரே இடத்துல வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆரம்பித்து இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி எட்டு சமத்துவபுரங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. இந்த சமத்துவபுரங்கள் இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் சமத்துவபுரமாக மாற்ற வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த சமத்துவபுரங்கள் மட்டும்தான் சாதியை விரட்டும். இதில் அனைவரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற சட்டம் சாதியை ஒழிக்கும் என்ற எண்ணத்தில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இப்படிப்பட்ட நிலைப்பாட்டினை எடுத்தார். ஆகவே இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு காரணமாக இருந்த நம்முடைய மாவட்ட தலைவர், காப்பாளர் அனைவரையும் நான் பாராட்டி என்னை அழைப்பதற்கு நன்றி தெரிவித்து, இந்த மாதிரி ஓப்பன் கூட்டத்தில் நான் அதிகம் பேசியதில்லை. மகிழ்ச்சி. நான் ஏன் நிறைய பேசலாம், அம்மா அப்பா திரும்பி பார்த்தா எனக்கு அவங்க உட்கார்ந்து வச்சுட்டு பேசுறது எனக்கு இடம் வரல. அதனால இத்தோடு.